வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு பலன், அதாவது குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்கிறது. இந்த குரோதி வருடத்தில் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுது, எந்தெந்த மாதிரியான நீங்கள் பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் லைஃப் அடுத்த ஒரு கட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி அதை தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு சிம்மம் சொன்னாலே ஒரு அனைத்தையும் ஆளக்கூடிய நபர்கள்னு தான் சொல்லணும். சிம்மம்னாலே சிங்கம், காட்டில் பார்த்திங்கன்னா சிங்கம்னா ராஜா, அந்த மாதிரி தான் இந்த சிம்ம ராசி இருக்கக்கூடிய நபர்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இவங்க தான், இவங்களுடைய ஆளுமை தான் அதிகமாக இருக்கும். இவர்களை தவிர மீதி எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு செயலிழந்து இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பார்கள். எப்போதுமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான மதிப்பும் மரியாதையுமே தனியாக இருக்கும். நீங்கள் என்ன ராசி, சிம்ம ராசியா, சூப்பராக இருப்பீங்களே அப்படின்ற நிலைமைக்கு எல்லாருமே ஒரு ஒரு க்ரியேட்டிவாக, அதாவது அந்த ஒரு நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே பிரச்சனை கிடையாது. எல்லா ராசி அன்பர்களும் பேசக்கூடிய விஷயம் என்னன்னா, சிம்ம ராசி அன்பர்கள் தான் வாழ்க்கையில எல்லாருமே நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் சிம்ம ராசி அன்பர்கள் அந்த ஒரு ஒரு நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்திற்கு பின்னாடி அவர்கள் எத்தனை கடும் முயற்சிகளை எடுக்கின்றார்கள்ன்றது யாருக்குமே தெரியாது. இந்த சிம்மராசி அன்பர்கள் அது மாதிரி தான் நிறைய கடுமையான முயற்சிகளை எடுக்கக்கூடிய அன்பர்கள். ஒரு அரசியலில் பார்த்தோன்னா அதிகமான சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் அதிகமாக அந்த அரசுக்காக, அந்த நாட்டிற்காக போராடுகிறார்கள். அந்த ஒரு மிக கடுமையான போராட்டம் இருந்தால்தான் அந்த நாட்டில் ஆளக்கூடிய ஒரு திறமை அவர்களுக்கு வரும். அந்த மாதிரி தான் சிம்மராசி அன்பர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் மிக கடுமையான போராட்டத்திற்கு நடுவில் தான் தன்னை ஒரு ஆளுமை மிக்க நபராக மாற்றிக்கொள்கிறார்கள். எவ்வளவோ வேலை செஞ்சாலும் அங்கே அடிமட்ட விஷயத்துல இருந்து வெளியில வரக்கூடியவர்கள் தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல, கடந்த ஒரு 1.5 வருடமாக நிறைய பிரச்சனைகள். தொழிலில் பார்த்தீங்கன்னா இந்த தொழிலை ஏண்டா செய்கிறோம், ஏன்னா அந்த அளவிற்கு கடன், எந்த விதமான வருமானமும் இல்லை, எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை. அப்படி நடக்கக்கூடிய தொழிலை நம்ம பண்ணி நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த கடனை அடைப்பதற்காக நம்ம இந்த தொழிலை செய்கிறோம். சில சிம்மராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்ய முடியாம, தொழிலும் செய்ய முடியாமல், வேலைக்கும் செல்ல முடியாமல், தன்னுடைய குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவது அப்படின்னு நிலைமைக்கு தள்ளப்படுபவர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே ஒரு மிக கடுமையான போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்றது இவர்களுக்கே தெரியாது. அந்த அளவிற்கு இப்போ ஒரு காட்டுல ஒரு சிங்கம் இரை தேடி போகணும்னா அது போய்கிட்டே இருந்தாதான் அதற்கு இரை கிடைக்கும். இந்த நேரத்துல நம்மளுக்கு இரை கிடைச்சிரும் அப்படின்னு அந்த சிங்கமாகப்பட்டது நினைச்சிருச்சுன்னா பேசாம உட்கார வேண்டியதுதான். அங்க அதற்கு உண்டான உணவு எங்க கிடைக்குது அப்படின்னு அது தன்னைத்தானே உருக்கி கொண்டு அதை தேடி அலையக்கூடிய வேலை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு தனக்கு உண்டான அந்த ஒரு பொருளை தேடி அலைவதற்கு இவர்கள் அதிகமாக தன்னை செலவு செய்வார்கள். எவ்வளவோ முயற்சி செய்தும் தனக்கு உண்டான அந்த தொழிலை நிலைநாட்டுவதற்கு, சமுதாயத்துல பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒரு பெயரை நிலைநாட்டுவதற்கும் சரி, ஒரு அந்தஸ்தை நிலைநாட்டுவதற்கும் சரி அதிகமாக போராடக்கூடிய நபர்கள்னு சொன்னா அது சிம்ம ராசியை தவிர வேற எந்த ராசி அன்பர்களும் கிடையாது. அந்த அளவிற்கு போராட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள்னா அந்த சிம்ம ராசி அன்பர்கள் தான். தொழில் செய்தாலும் அந்த தொழில்ல மிக ஏமாற்றங்கள் தான் அதிகமா இருந்ததே ஒழிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஏமாற்றத்தை தவிர வேற எதுவுமே ஒரு லாபமாக இருக்கல. நண்பர்களை நம்பி ஏமாந்துருக்கிறீங்க கடந்த காலத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா உறவினர்களை நம்பி ஏமாந்துருக்கிறீங்க. ஒரு நாள் பொழுது நம்ம உடம்பு சரியில்லை அப்படின்னு படுத்தா கூட நம்மளை வந்து பார்க்கறதுக்கு யாருமே இல்லை, ஏன் பெற்ற தாய் தந்தையே இல்லை. அந்த அளவிற்கு ஒரு தனிமரமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி என்பர்கள். இவர்களுக்கு இந்த வருடமாகப்பட்டது, இந்த குரோதி வருடமாகப்பட்டது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்டவர் மாதத்தின் தொடக்க வருடத்தின் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல பயணிக்கிறார். எப்போதுமே இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருடத்தின் தொடக்கம் நன்றாக இருக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராசி அதிபதி நல்ல தொடக்கத்தை கொடுப்பார். அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் பார்த்தீங்கன்னா சில ஒரு போராட்டத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதுவும் இந்த குரோதி வருடத்துல இந்த சிம்மராசி அன்பர்கள் முதல் 3 மாதத்துல ஒரு நல்ல சிறப்பான தொடக்கம் இருக்கும். தொழில்ல ஒரு நல்ல வளர்ச்சி. ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில்ல லாபம் வரப்போது, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணங்கள் எல்லாமே, அதாவது வரக்கூடிய பணங்கள், யார்கிட்டயாவது நீங்க பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் வராமல் மிகுந்த ஒரு சிரமத்திற்கு கடந்த காலத்துல ஆளாகியிருப்பீங்க. அந்த பணம் கரெக்டான நேரத்திற்கு வந்துருன்னா நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த சிம்மராசி அன்பர்கள் கடந்த காலத்துல அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வராத பணத்தினால மிகுந்த ஒரு சிரமத்துக்கு ஆளாகி இருப்பீங்க. அது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய நேரமாக தான் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருடத்தின் முதற் பகுதி இருக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் உங்களை ஒரு புள்ளி வச்சுக்கிட்டே இருப்பார். எப்ப பார்த்தாலும் ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனைகள் அதிகமாகிட்டே இருக்கும். திடீர்னு கடன் பிரச்சனை அதிகமாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா திடீர்னு தேவையில்லாத ஒரு நோய் தொந்தரவு அதிகமாகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா கேது இருக்கக்கூடிய இடத்துல நோய்கள் தொந்தரவு அதிகமாக இருக்கும். நோய் தொந்தரவு இல்லை கடன் தொந்தரவு அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் தான் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு. கடந்த ஒரு 1.5 வருடமாகவே இந்த பலன்களை எல்லாமே நீங்க அனுபவிச்சுட்டு இருந்தாலும் இந்த காலகட்டத்துல இந்த தமிழ் புத்தாண்டு வருடத்துல இந்த குரோதி வருடத்துல இன்னும் அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு. ஏன் அதிகமாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கேது அடுத்து அந்த வருடத்துல அக்டோபர் மாதத்துல அடுத்து பெயர்ச்சி ஆக போறார் உங்களுடைய ராசிக்கே. உங்க ராசிக்கு வரும்போது பகவான் வரும்போது மிகுந்த ஆக்ரோஷமாக வரும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. மிக முக்கியமாக நீங்க இந்த வருடத்துல கவனிக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த தொழில்ல எனக்கு அது நடந்துரும், இது நடந்துரும், இந்த பணம் வந்துரும் அப்படின்னு நீங்க நம்பி எதையாவது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கடன் கொடுப்பதற்கும் தயாராக இருப்பாங்க நிறைய பேர். அதையெல்லாம் நம்பி வாங்கினீங்கன்னா அடுத்து ஒரு 2 வருடத்திற்கு மிகுந்த ஒரு சிரமத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த குரோதி வருடத்துல இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு. அடுத்து இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வருடத்தின் இரண்டாவது மாதத்தில் அந்த குரு பகவானாகப்பட்டவர் 11ஆம் இடத்துல சஞ்சரிக்க போறார். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு. அந்த ஒரு வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகுந்த ஒரு பண வரவு அதிகரிக்கக்கூடிய நேரம். ஏன்னா அந்த குரு பகவானாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டு அதிபதி, பாக்கிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அந்த குரு பகவான். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியை உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நேரம். வீடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா மிக எளிதாக வாங்கக்கூடிய நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 2ஆம் இடத்துல கேது பகவான் இருந்தாலும் இந்த சில விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும் இந்த வருடத்துல. வீடு சம்பந்தமான பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நேரம். அடுத்து பூர்வீக சம்பந்தமான ஒரு சொத்துக்கள் வரக்கூடிய நேரம், உங்களை தேடி வரக்கூடிய நேரம். ஏன்னா அந்த நவ கிரகங்களின் தலைவனான அந்த சூரிய பகவான் உங்களுடைய 9ஆம் இடத்தில், அதாவது அப்பா ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களை தானாகவே முன் வந்து கொடுப்பார். அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இப்ப அப்பா கிட்ட இருந்து வரக்கூடிய சொத்துக்கள் எல்லாமே தானாகவே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. அடுத்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்கக்கூடிய நேரம். இது வரைக்கும் சிம்மராசி அன்பர்கள் தனக்குன்னு ஒரு சொத்து இல்லை, இத்தனை நாள் வரைக்கும் என்னுடைய 45 வருட கால அளவிற்கு கடனிலேயே கழிச்சிட்டேன் என்னுடைய வாழ்க்கையை. கல்யாணத்திற்கு முன்பும் சரி கல்யாணத்திற்கு பின்பும் சரி என்னுடைய வாழ்க்கையாகப்பட்டது ஒரு கடனிலேயே போகுது. அந்த கடன்ல இருந்து எனக்கு வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு, இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் கடன் இருந்தாலும் கூட கடன் இல்லாம இருக்கவே இருக்காது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்த 1.5 வருடத்திற்கு இந்த கடன் இருந்தாலும் நீங்க சுயமாக ஒரு சொத்து வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த வருடம் சொன்னா இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த வருடம் தான். ஏன்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர், குழந்தை காரகத்துவமான அந்த குரு கிரகமாகப்பட்டது உங்களுடைய 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால கண்டிப்பாக இந்த வருடத்துல குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்ற இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடமாக இருக்க போகுது. ஆக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த வருடமாகப்பட்டது 75% அளவிற்கு நன்மையை கொடுத்தாலும் 25% அளவிற்கு மிக கடுமையான முயற்சிகள் எடுத்து போராடக்கூடிய வருடமாக இருக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவுல பார்த்துருக்குறோம். இது எல்லாமே நம்ம பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள். இது உங்களுடைய ஜாதகப்படி முழுமையா பலன் மாறுபடும். உங்களுக்கு தசாபுத்தி என்ன சொல்லுதோ அதுக்குண்டான பலன்தான் கண்டிப்பா நடக்கும். அதனால நீங்க எதுவுமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது நம்ம இந்த ராசிக்கு உண்டான பொதுவான பலன் தான் சொல்லியிருக்கிறோம். அதை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.